வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ நேற்று நைட்டு போட்டோங்க. நைட்டு 9 மணி ஆயிடுச்சு அப்லோட் ஆக. இன்னைக்கு பாருங்க, சனிக்கிழமை, நேற்று வெள்ளிக்கிழமை நைட்டு போட்டது. இது வரைக்கும் 3 வண்டி முடிஞ்சிச்சுங்க. 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ஒரு வண்டி டெலிவரி ஆகுது. சென்னையில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வராரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால தான் வீடியோ போட்ட மறுநாளே வந்து 2 வண்டி அட்வான்ஸ். 2 வண்டி அட்வான்ஸ் ஆனா அதுவும் வித்த கணக்கு தான் எங்களுக்கு. ஏன்னா அட்வான்ஸ் கட்டணம் எடுக்க போறாங்க. 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, மூணாவது வண்டி ஆல்டோ டெலிவரி கொடுக்குறோம். ஐயா பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்ணாரு, 2 வருஷமா ஃபாலோ பண்ணாரு. நிறைய வீடியோ நான் பேசினது சொன்னார் அவரு. எனக்கு அதே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளை நம்பி வந்திருக்காரு ஐயா. ஐயா நம்மளை நம்பி சென்னையில இருந்து வந்தாரு. இப்ப நம்ம டிரைவர் போட்டு தான் டெலிவரியே கொடுக்குறோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இது நல்லா இருந்தா தான் நான் ஆள் அனுப்ப முடியும். சரியில்லாத வண்டினா நான் அனுப்பவே முடியாது. நான் கொடுக்கறது எப்பவுமே நல்ல பொருள் தாங்க. அதனால தான் நம்ம டிரைவரை போட்டு டெலிவரி கொடுக்குறோம். திண்டுக்கலுக்கு டெலிவரி கொடுத்துட்டு வந்தாங்க. ஷோரூம் கண்டிஷன்ல போய் இருந்துச்சு. 400 கிலோமீட்டருக்கே நான் அனுப்புறேன். இது 150 கிலோமீட்டர் தான். இப்போ டெலிவரி கொடுத்து அனுப்ப போறோம். ஐயா டெலிவரி பேசுவாரு, புக் கொடுக்குறோம், அவர் பேசுவார், கேட்டுங்க. அப்படிங்க பேசுங்க.
என்ன சொல்லணும்?
2 வருஷமா நான் Bismillah கார் இது பார்த்துங்கிறேன். எனக்கு வந்து வாங்க வர வரணும் வரணும், என்னால் முடியாததுல விளையாட வரல, இல்லை வந்திருப்பேன், எப்பயோ வந்திருப்பேன். சரி, முடிஞ்ச வரைக்கும் வாங்கினா நல்லபடியாக எனக்கு நல்லா கம்பெனி ஏதோ வாங்கி கொடுத்தாரு எனக்கு.
எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
இன்ஜின் எப்படி இருந்துச்சு ஐயா? ஏசி எப்படி இருக்கு?
இன்ஜின்லாம் நல்லா, ஏசி நல்லா தான் இருக்கு.
சொன்ன மாதிரி இருக்கா?
ஆ.
அது போதும்.
நல்லா தான் இருக்கு.
இனிமே நீங்க வச்சுக்கிட்டு ஆண்டவர்.
சரி, நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப நன்றி.
நம்ம கையில் ஆண்டவன் தான் தெரியும்.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. லேட்டஸ்ட் மாடலு ஆல்டோ சென்னையில இருந்து வராங்க. வர வழியிலே எவ்வளவு கடைங்க இருக்குங்க, எல்லா கடையும் தள்ளி வராங்க, நம்மள்ட்ட வராங்க.
எழுதி சரி, நம்பர் என்னன்னா அது எனக்கு தெரியல, கண்ணாடி போட்டால் தான் தெரியும்.
தஞ்சாவூர்ல இருந்து ஒருத்தர் வந்து அட்வான்ஸ் கட்டு பண்ணாரு.
கண்ணாடி இல்லை.
இன்னொருத்தர் திருச்சியில இருந்து வந்து ஒரு அட்வான்ஸ் கட்டு பண்ணிருக்காரு. 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு.
இதானே?
தஞ்சாவூர், திருச்சி,
இதோ, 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 இதோ.
இதுவா?
இதே சென்னைக்கு 3வது வண்டி போகுது. தர பொருளை தரமா கொடுக்குறாங்க. கொடுக்குற நாள் தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது.
இல்லை, கண்ணு தெரியல.
சுத்தமான நம்ம விற்க முடியும். நல்ல பொருள் தான் நம்ம கொடுப்போம். கரெக்டா இருக்குங்க.
எம்ஏ
MA
கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஒரு தெளிவான வண்டி, ஒரு லோ பட்ஜெட் தான்
3 correct.
6.
கொடுத்தேன். மாடல் லேட்டஸ்டுங்க, Latest model low பட்ஜெட்டுக்கு முடிச்சு
UA.
ஆ,
கொடுத்தேன். நேர்ல வந்து பாருங்க, நம்ம ஒரு நல்ல பொருள் கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
வயசானவங்க நம்மளை நம்பி வராங்க, நல்லபடியா அவங்க வச்சுக்கணும். அவங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். என்னை நம்பி வரவங்க நல்லா இருக்கணுங்க. அப்பதாங்க நான் நல்லா இருக்க முடியும்.
எங்க போட்டுக்குது அது?
29 போகுது.
கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஐயா கரெக்டா இருக்குங்களா? செக் பண்ணீங்களா சேஸ் நம்பர்லாம்? சரி சரி, தரமா கொடுப்போங்க. தரம்லாம் நம்ம தர மாட்டோம். Bismillah Carsல எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். இதை வேற வேற வண்டிக்கு என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன். 3 வண்டி முடிஞ்சிச்சுங்க. நம்மளுக்கு என்னங்க இருக்கு? நேத்து நைட்டு போடுறேங்க. எத்தனை மணிக்கு போடுறேன்? 9 மணிக்கு வீடியோ அப்லோட் ஆகுது. நான் மறுநாள் காலையில 2 வண்டி கன்ஃபார்ம் ஆகி முடிஞ்சிச்சு. அப்புறம் இன்னொன்று வண்டி, 3 வண்டி, 3 வண்டி கொடுத்துட்டேன். தரமா கொடுப்போம். இந்த சாண்ட்ரோ இருக்கு நம்மள்ட்ட, லோ பட்ஜெட் தான். ஆனா இந்த வண்டி ஷார்ட் பண்ணா சத்தமே கேட்காதுங்க. நீங்க வண்டி ஷார்ட்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு கேட்பீங்க, அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, என்ஜாய் இருக்கு, ஷோரூம் கண்டிஷனுங்க. என்ஜாய் இருக்கு, ஈகோ இருக்கு, ரூப் ஏசியோட ஈகோ இருக்கு. டிசைர் பாருங்க, பேக்ல இருந்தே உங்களுக்கு தெரியும். அந்த லுக்கு பாருங்க, சரியா இருக்கும். டிசைர் பக்காவா இருக்கு, டவரா இருக்கு, டவராவும் டாப்பா இருக்கும் நம்மள்ட்ட, டவரா இருக்கு. அப்புறம் இன்னொரு என்ஜாய் ஒன்று அப்டேட்ல இருக்குங்க. 2017 என்ஜாய் ஒன்று வந்திருக்கு.
அப்புறம் பாத்தீங்கன்னா பொலேரோங்க, செம்ம குவாலிட்டியில இருக்கு. பொலேரோ அப்டேட்ல இருக்கு. ஆனா சூப்பரா இருக்குங்க இந்த வண்டி. உள்ள டச் ஸ்கிரீனு, கோயா ஷீட்டு எல்லாமே 2 லட்சம் ரூபாய்க்கு வண்டிக்கே செலவு பண்ணிருக்காங்க. 4 டயர் புது டயரோட இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் இருக்குங்க, நாளைக்கு வந்து பாருங்க. நான் ஏன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் நிறைய வியாபாரம், நிறைய பேர் வந்து எனக்கு சண்டே தான் நிறைய பேர் எடுப்பாங்க. நேர்ல வந்து பாருங்க. இண்டிகா இருக்கு, இண்டிகோ இருக்கு, Vista இருக்கு, நிறைய வண்டிங்க இருக்கு. எது இருந்தாலும் வாங்க, நேர்ல வாங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த பூஜை போட்டு எடுக்கிறாங்க பாருங்க. தர பொருளை தரமா கொடுப்போம், தரம்லாம் நம்ம தரமாட்டோம். ஆல்டோ முடிஞ்சிச்சு. பிஸ்மில்லா காசு நம்பி வராங்க. இந்த டெலிவரி நம்ம தான் கொடுக்குறோம். எத்தனை போறாரு, சுத்தமா கொடுப்போங்க, தெளிவா கொடுப்போம். தெளிவெல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். ஐயாக்கு 67 வயசு ஆகுது. 67 வயசுல நம்மள்ட்ட வந்தாரு. முனுசாமி பேரு. நம்ம நிறைய டைம் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன கமெண்ட் பண்ற சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காரு. அதே மாதிரி நீங்களும் கமெண்ட் பண்றீங்க, கமெண்ட் பண்றோம் வாங்க, நல்ல பொருள் தரேன். இந்த வண்டி ஆடின்னு தான் இருக்கு. இன்ஜின் நாய்ஸே கேட்காதுங்க. இன்ஜின் நாய்ஸ் கேட்கற வண்டியெல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோங்க. சுத்தமாக தான் கொடுப்போம். அதை லைட் போட்டு இன்ஜின் ஆடின்னு தான் இருக்கு. ஏதாவது சத்தம் கேட்குதா பாருங்க. இன்ஜின் கிட்ட தான் வச்சிருக்கேன். இந்த பாருங்க, அந்த கேப்லேயே வைக்கிற போனேன், சத்தமே கேட்காது. கேட்காத பொருள் தான் நம்ம கொடுப்போம். வண்டி தெளிவான வண்டிங்க, தெளிவான வண்டிங்க. நம்ம நம்பி வந்தாங்க, எத்துன்னு போறாங்க. எப்பவுமே நல்ல பொருள் தாங்க கொடுப்போம். நல்லா இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேன். வந்தாரு சாரு, சென்னையில இருந்து வராரு. இன்னைக்கு மட்டும் 3 வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அங்கங்க மயனு வியாபாரம் இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. நம்மள்ட்ட அப்படி இல்லை. எங்க மய வியாபாரம் இல்லைன்றாங்க. நம்ம கரெக்டா கொடுக்குறோங்க. வீடியோ போட்டா டக்கு டக்குன்னு வியாபாரம் ஆயிரும். வீடியோ போட்டோன்னே நம்மள்ட்ட வியாபாரம் ஆயிரும். சுத்தமா கொடுப்போங்க, சுத்தமா இருக்குங்க. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. டிசரும் வேற லெவல், வேற வேற வண்டிங்களாம் வரும். இப்ப இத்தனி வண்டிங்க இருக்கு. எது இருந்தாலும் நேரில் வந்து பாருங்க. பிஸ்மில்லா காசுக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அது ஒன்றும் ஆகாதுமா, மூவ் பண்ணுப்பா. கொஞ்சோண்டு என்ஜின் இருக்கணும், மூவ் பண்ணட்டும் போ. போப்பா, அவ்வளவுதான். வா பூந்தமல்லி திருவேற்காடு நல்லபடியா விட்டு வா, பொறுமையா போ. சரியா, சரிங்க ஐயா, போயிட்டு வாங்க நல்லபடியா. சரிங்க, நன்றி ஐயா. நல்லபடியா போயிட்டு வாங்கம்மா. நம்ம தாங்க டெலிவரி கொடுக்குறாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நல்லா நம்ம டெலிவரி குத்து அனுப்புறோம். இந்த கிளம்பிச்சுங்க வண்டி. டிரைவர் வெளியே போயிருந்தாரு, ஒரு வண்டி எடுத்துன்னு வர, அதனால லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா அப்பயே கிளம்பிட்டு இருப்பாங்க அவங்க. அதனால வெயிட்டிங்ல இருந்தது. வண்டி கிளம்பிச்சுங்க. சுத்தமா கொடுப்பாங்க. எத்தனை கிளம்பிட்டாங்க. பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. இப்ப பூந்தமல்லி திருவேற்காடு போகுது சென்னைக்கு. தர பொருளை தரமா கொடுப்போம். அதை ராத்திரில 7:30 மணிக்கு டெலிவரி கொடுக்குறேன். நல்ல பொருளுங்க. அதை போது பாருங்க, சுத்தமா கொடுக்குறோம். பூஜை போட்டு அப்புறம் டிரைவர் வந்தோடனே டெலிவரி போயிடுச்சு. பறந்துச்சுங்க வண்டி. நம்ம டிரைவர் சொல்லவே தேவையில்ல, செம்மையா ஓட்டுவாங்க. ஓட்டு விட்டு வந்துருவாங்க நைட்டு. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுங்க. நாளைக்கு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல இருக்கேன். 10-13 வண்டிக்கு இருக்கு. எதுனாலும் நேரில் வந்து பாருங்க. 3 வண்டி முடிஞ்சிச்சு. எத்தனை போன எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் கொடுப்போம், டெய்லியும் பண்ணுவோம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் போடுறோம், பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.